வணக்கங்க. என்ன ஹார்வெஸ்ட் பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? ராசவள்ளி கிழங்கு. அதாவது இந்த கிழங்கு வந்து இலங்கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பதியம் போட்டது. அதை தான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இதுக்கு ஒரு கொடி தான். பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த கொடிலாம் வந்து காலையிலே வெட்டி வச்சாச்சு. சரி, சாயந்தரமாக வெயில் தாழ விட்டு எடுக்கலான்னு அதை தான் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கிழங்கு வந்து வெளியிலலாம் அதிகமாக வாங்க முடியாது. விலை உயர்ந்த கிழங்கு, விலை உயர்ந்தது இந்த இது ஒரு கிலோ. ஃபுல் வீடியோ பாருங்கள். இது வந்து முன்னாடி இதே இடத்துல தான் பதியம் போட்டிருந்தோம். அதோடைய விதையை எடுத்து தான் போட்டிருக்கோம். இதோட விதையும் வந்து ஒரு கிழங்கு மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே பதியம் போட வேண்டியதான். அது போன முறை எடுத்தது எடுக்காம விட்டாச்சு. ஒரு கிழங்கு வந்து மண்ணுக்குள்ளேயே மக்கி போச்சு, அடிபட்டு மக்கி போயிருக்கு போல், பிஞ்சு கிடக்கு. கிழங்குலேயே கொத்திட்டீங்க போல். கேட்டுங்கப்பா.
கிழங்கு தான் இருக்கு.
ஐயா ஏ என்னம்மா இருக்குது பாருங்க.
மைசா கிழங்கு அவ்வளோ இல்லைப்பா.
இந்த மாதிரி நிறைய இருக்குது, அதிகமாக கிடைக்கல, சின்னதாக தான் இருக்குது. இது வந்து எங்கள் அப்பா சொல்கிறாரு ரொம்ப சின்னதாக கிடைச்சிருக்குன்னு.
மண் வளம் சரியில்லை.
இந்த பாருங்க, இன்னும் தோரெல்லாம் இருக்குது பாருங்கள் செடி.
வச்சதுல சும்மா ஒரு கிழங்கு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் உள்ள. அப்பா, இல்லை இந்த பீட்ரூட் கலரில் இருக்குது. ஆனால் இது பார்க்க ஒரு நல்லாவே இருக்குது இந்த கலர், கத்திரிப்பு கலர்.
கத்திரிப்பூ கலர்.
கத்திரிப்பு கலர் எக்ஸாக்டாக சொல்லணும்.
கத்திரிப்பூ
இந்த பாருங்கள், இன்றைக்கி ஃபுல்லாக இந்த கிழங்கு வேடை தான். அருமையாக இருக்கும், உண்மையாக சொல்கிறேன், அருமையாக இருக்கும் சாப்பிட. ஆக்சுவலாக வந்து இந்த கிழங்கு வந்து
நல்ல மண்ணு பதமாக இருக்கு.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான சத்தான கிழங்கா இந்த கிழங்கு. எங்கள் அப்பா இப்போ தான் சொன்னார் எனக்கு.
கலர் தான் எல்லாமே இருக்கு. இது கொஞ்சம் பரவாயில்ல.
இது கொஞ்சம் பரவாயில்ல. அம்மா கேட்டுங்கப்பா, வடையில்
வேறு
என்னங்கப்பா. இங்கே பாருங்க, சரியான கிழங்கு, கிழங்கு வேட்டை இன்னைக்கு.
ஷேப்பு பாருங்க, ஷேப்பு பாருங்க.
கிழங்கு அவ்வளோ பெருசாக இல்லை. மண் பதம்.
இல்லை, அந்த கிழங்குக்கு இது எவ்வளோ பரவாயில்லம்மா, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஒரு அடியாடு.
இங்க நாங்க ஒரு பக்கம் கல்லு நோண்டி எடுக்கிறோம்.
அங்கே கல்லு நோண்டி விளையாடுறதுக்கு இடம் இல்லை, வேலை இல்லை எல்லாம்.
இல்ல இல்ல, இந்த இது இது கொட்டி
இருக்கு நடக்குது.
நல்ல கிழங்கு. ஆ, இதுவும் ஓரளவு பெரிய கிழங்கு தான்.
பெரிய
அது ஒன்று தான். அதுவும் மண்
மண்ணுதான் சரி.
அம்மா
சின்னதாக இருக்குது.
போப்பா.
அம்மா.
ஆ, கல்லை தூக்கி இங்கே போட்டுட்டாங்க.
எனக்குப்பா Third one.
அப்படியே இங்கே ஒருத்தர் கல்லு நோண்டுறாரு.
அப்பா, ஆக்சுவலாக வந்து சமைக்கிறதுக்கு 1 மந்த்துக்கிட்ட ஆகிடுமா. இப்போயே சமைக்கிறது இல்லையா பாப்பா. இதில் வந்து ஒரு பாயாசம் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க.
செருப்பு போட்டுட்டு குச்சி அடிச்சுட்டு சிமெண்ட் தரியா இதுல நடக்கிறதுக்கு.
இது உடஞ்சிருச்சு ஒரு பீஸு.
அம்மா அம்மா, என்ன கழுவிட்டு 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 வருது, கழுவிட்டு வருது.
அதான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. லைட்டாக கடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்.
ஏ வலுவலன்னு இருக்குடா. ஐயோ, ஒரு கிழங்கு வீணாக்குறேனே.
ஒன்றும் இல்லை, ஓகே தான், நல்லா தான் இருக்குது.
குப்பை போடாம.
ஃபைனலாக இவ்வளோ தாங்க கிடச்சிது. அப்பா கலைக்குது ரொம்ப வெட்டினது. இது வந்து நான் ஆக்சுவலாக நிறையா வரும்னு நான் எதிர்பார்த்தேன். இந்த வாட்டி இந்த மண் ஏதோ சரியில்லைன்றாங்க எங்கள் அப்பா.
எத்தனை கிலோ இருக்கும்?
மண் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது, அதான் கிழங்கு பெருக்கலைன்றாரு.
எத்தனை கிலோ இருக்கும்?
இதுவா எப்படி பார்த்தாலும் ஒரு I think ஒரு 10 கிலோ இருக்கும். 10 கிலோக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படியும் சாப்பிட வந்து 1 மந்த் ஆகிடும். இதில் ரெசிபி செஞ்சால் அதை கண்டிப்பாக காட்டுறேன். பாய், வரேங்க.